வியாபாரத்திலே திளைத்திருக்க வேண்டுமா? ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹுவை பாருங்கள். ஹக்கீம் இப்னு ஹிஸாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தீனாரை கொடுத்து ஆடு வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. சந்தைக்கு போனவர் ஒரு தீனார்ல ஆடை வாங்கி அதே சந்தையில ரெண்டு தீனாருக்கு வித்து மீண்டும் ஒரு தீனாருக்கு ஆட்டை வாங்கிட்டு பெருமானார்ட்ட தீனாரையும் கொண்டு போய் கொடுப்பாரு, ஆட்டையும் கொடுப்பாரு. பெருமானார் என்ன ஆடு ஆட்டையை போட்டதா? ஆடு வாங்க காசு கொடுத்தா காசு கொடுத்து ஆடு வாங்கணும். ஆடும் வருகிறது, காசும் வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து சொன்னார், நாயகமே, நான் சந்தைக்கு போனேன், ஆடு வாங்கினேன், ஆட்டோட சேர்த்து அந்த ஆட்டையே சந்தையில ரெண்டு தீனாருக்கு வித்து மீண்டும் வாங்கினேன். அல்லாஹும்ம பாரிக் லஹு ஃபீ சஃபகத்தி யமீனி, யா அல்லாஹ் இவருடைய வலது கரத்திலே பரக்கச் செய்வாயாக என்று பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக துஆ செய்தார்கள். இதிலிருந்து வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள், பெரியவர்களிடத்திலே யார் துஆவை வாங்குகிறார்களோ, சாலிஹீன்களிடத்திலே யார் நல்ல துஆவை பெறுகிறார்களோ அவர்களும் வாழ்க்கையிலே பரக்கத்தை பெறுவார்கள். முன்மாதிரியாக ரோல் மாடலாக பார்க்க வேண்டிய ஆண்கள் நிறைய பேர்கள் உண்டு. பெண்களை சொல்வதற்கு நேரம் இல்லை, இருந்த போதிலும் ஒரு பெண்ணை சொல்லுகிறேன். ரோல் மாடலாக நாம் பெண்களிலே அல் முஃமினத்து தாஇயா உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா. விருந்தோம்பல் என்றால் அந்த பெண்மணி கொடுக்கிற விருந்தை பார்த்து பார்த்து லஹிக்கல்லாஹு மின் உஸ்ரதி, பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ் உன் குடும்பத்தை பார்த்து சிரிக்கிறான் என்றார்கள். இன்னைக்கு நம்ம வீடுகள்ல எப்படின்னா, இங்கெல்லாம் இல்லை, நான் எங்க ஊரை சொல்றேன், அந்த பொண்ணை சார்ந்த சொந்தங்கள்லாம் வந்துட்டாங்கன்னாக்கா அவங்க அண்ணன் தம்பி எங்க மீன் வாங்கலையா, கறி வாங்கலையா, அது வாங்கலையா, இது வாங்கலையான்னு சொல்லி வாங்க வச்சிருவாங்க. நம்ம அண்ணன் தம்பி வந்தா ஒரு நேரம் சாப்பிடலாம், ரெண்டாவது நேரம் இருந்தாருன்னா லேசா செம்பு விழுகும், மரியாதையா போயிடணும். அப்படி இல்லைன்னா குடம் விழுகும். அப்படியும் போகல என்ன விழுகும்னு சொல்ல முடியாது. அன்பிற்குரியவர்களை, விருந்தோம்பலில் திளைத்தவராக உம்மு சுலைம் ரலியல்லாஹு இருந்தார்கள். விருந்தோம்பலால் அல்லாஹுவே நினைக்கிற அளவிற்கு மாறினார்களே, எண்ணி பார்க்கிறோம். இது போன்று நன்மையிலே உம்மு அம்மாரா ரலியல்லாஹு தஆலா, உம்மு நபீசா ரலியல்லாஹு தஆலா போன்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரோல் மாடலாக ஆண்களும் பெண்களும் சஹாபிய ஆண்களையும் பெண்களையும் பார்த்து நம்முடைய வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்ள வல்லோன் அல்லாஹ் வாய்ப்புகள் நல்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.